இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு என்பது மூளைச்சாவு
மற்றும் காணொலி வாயிலாக முப்பத்தேழு மாவட்டங்களிலிருந்து இணைந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும்
அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உறுப்பு தானம் என்பது இந்த அளவுக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு நேயத்தோடு அவர்களுடைய மூளைச்சாவு அடைந்ததற்கு பிறகு உடல் உறுப்புகளை தானம் செய்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு மட்டும் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் உடல் உறுப்பு தானம் செய்து நம்பர் ஒன் ஸ்டேட் என்கின்ற வகையில் ஒரு விருதினை தற்போது டெல்லியில் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பயனாளி திருமதி விசாலி அவர்கள். விசாலி அவர்கள். அதனைத் தொடர்ந்து கோமதி, திருமதி கோமதி அவர்கள். அதனைத் தொடர்ந்து திருமதி தனம் அவர்கள்.
भारत भाग्य विधाता पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा तव शुभ आशीष मागे गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता जय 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 हे।
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்கு நான்கு நான்கரை ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொரு தனி நபரையும் போய் அடைகிற அளவிற்கு அவர் செய்திருந்தாலும், இன்றைக்கு செய்திருக்கிற இந்த பணி என்பது மிக மிக முக்கியமான ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை போதிய அளவுக்கு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைத்து இருந்தாலும் கூட பல இடங்களிலே பொதுமக்கள் உரிய நேரத்திலே வந்து தங்களை கவனித்துக் கொள்கிற அந்த மனநிலை இல்லாமல் இருக்கிற காரணத்தால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டம் என்பது அனைவருக்கும் பயனுடையதாக ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி நாம் போய் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த பயனை பெற வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்துகிற வகையிலே இந்த திட்டம் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையும் காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து நான்கு மணி வரை தொடர்ச்சியாக இந்த முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. ஒரு வட்டாரத்திற்கு மூன்று முகாம்கள் என்ற வகையில ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்முடைய முகாம் வெள்ளோட்டிலே நடக்கிறது. நம்முடைய மாவட்டத்துடைய சார்பாக இங்கே பதினேழு சிறப்பு மருத்துவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், ஸ்பெஷலிஸ்ட் வந்திருக்கிறார்கள். அது அல்லாமல் மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இங்கே இருந்து இன்றைக்கு இந்த பணிகளை, இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இதுவரை ஏறத்தாழ நானூத்தி நான்கு பேர் இங்கே வந்து பதிவு செய்து அவர்கள் இப்பொழுது அந்த பரிசோதனைக்காக மருத்துவர்களை சந்திப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் செவிலியர்கள் போன்ற மற்ற ஆஹ் உதவியாளர்கள் ஏறத்தாழ நூத்தி முப்பது பேர் இங்கே இந்த முகாமிலே பணியாற்றுகிறார்கள். அது அல்லாமல் வாலண்டியர்ஸ் ஒரு எண்பது பேர் இங்கே வந்து தேவையான உதவிகளை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த பட்டியலில் வராமல் இருக்கிற பல பேர் இந்த முகாமுக்கு உதவி செய்வதற்காக இங்கே வந்து பணிகளை செய்து கொண்டிருப்பதை நாங்கள் எங்கள் கண்கூடாக பார்க்க முடிகிறது. எனவே இந்த முகாமை பொறுத்தவரை இன்றைக்கு ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இங்கே வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுதே நானூறு என்று சொன்னால் கண்டிப்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள். இதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் வருகிறார்கள், ஏதோ பரிசோதனை செஞ்சு அனுப்பிச்சிடுறாங்கிறது அல்ல. அவர்களுக்கு ஒரு அட்டை கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு ஒரு ஃபைல் கையில கொடுக்கப்படுகிறது. அதில் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கிறது இதுவெல்லாம் அவருடைய ரெக்கார்டாக அவருடைய கையில இருக்கும். அவர்கள் மீண்டும் ஒரு முகாமுக்கோ அல்லது மருத்துவமனைக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ போகிற பொழுது அது மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு பயன்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மனு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த திட்டம் மிகப்பெரிய அளவிலே பயன்பட்டது. காரணம், பல பேர் மருத்துவமனைக்கு வர முடியாமல் இருப்பார். அவர்களுக்கு இங்கே இருந்து சென்று அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, அது சாதாரணமான விஷயம் அல்ல. விபத்துல அடிபட்டு விட்டால் அது யார் என்றே தெரியாமல் விட்டு விடுகிற நிலை. அதற்கு ஒரு ஏற்பாட்டை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். எனவே இன்றைக்கு கொண்டு வந்து இருப்பது எல்லா இடங்களிலேயும், எல்லா கிராமப்புறங்களில் இருக்கிற அத்தனை மக்களையும், நகரப்புறங்களில் இருக்கிற அத்தனை மக்களையும் முகாமுக்கு வர வேண்டும் என்ற அந்த உந்துதலை ஏற்படுத்துகிற ஒரு திட்டமாக இது இருக்கிறது. பல பேருக்கு வந்து பரிசோதனை செய்து பின்னாலேதான் தனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்று கூட தெரிகிற அளவிற்கு சில சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே அவர்களுக்கெல்லாம் இது பெரிய அளவிலே பயன்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாவட்டத்திலே மட்டும் நாற்பத்தைந்து முகாம்கள் நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடத்த வேண்டும் என்றுதான் திட்டம் இருக்கிறது. அவசியம் ஏற்பட்டால் எதிர்காலத்திலே வேறு நாளிலேயும் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். காரணம், இதில் மருத்துவர்கள் தேவை, அது ஸ்பெஷலிஸ்ட் தேவை. எனவே பிரித்து பல இடங்களிலே போட்டால் அது ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் போய்விடும், எல்லா ஸ்பெஷலிஸ்டும் அங்கே இல்லாமல் போய்விடுவார்கள் என்ற காரணத்தால் தான் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இது மக்களுக்கு பெரிய அளவிலே பயன்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல வருகிற பயனாளிகளுக்கு தலைவர் இன்னைக்கு பேசுகிற பொழுது கூட சொல்லிட்டாரு, நோயாளிகள்னு சொல்லாதீங்க, அவர்கள் பயனாளிகள், மருத்துவ பயனாளிகள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த பயனாளிகளுக்கு இங்கே என்ன தேவையோ அத்தனை தேவைகளும் இங்கே நம்முடைய மருத்துவத்துறையினுடைய சார்பாக, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, தமிழ்நாடு புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு குறிப்பா ஈரோடு மாவட்டத்தில் புற்றுநோய்
இல்லை, ஏற்கனவே அதுக்காக மருத்துவமனை இப்போ நம்ம வந்து ஐஆர்டி மெடிக்கல் காலேஜ் போனாக்கா அங்கே வந்து அதற்கான வாய்ப்பு இருக்கு. ஈரோட்ல மெடிக்கல் நம்முடைய மருத்துவமனையில அங்கே அதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இதை எந்த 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 மருத்துவர்கிட்ட போனாலும் இதை அவர்கள் கண்டுபிடித்து தேவையான ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கே அனுப்ப வேண்டுமோ அவர்கள் கண்டிப்பாக அங்கே அனுப்பி வைப்பார்கள்.
நோயாளிகள்
அதற்கான ஏற்பாடு. அப்புறம் இந்த கேன்சர் என்பது திடீரென்று ஏற்பட்டிருப்பது அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பல நீண்ட நாட்களாக அது வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கிறது. அதை தடுப்பதற்கும் எதிர்காலத்திலே அந்த மாதிரியான நோய் வராமல் தடுப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை அரசாங்கம் எடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவிக்கும்.
நோயாளிகள் காலையில எட்டரை மணிக்கு போய் வயசானவங்க சாப்பிடாம தண்ணி குடிக்காம எட்டரை மணிக்கு காலையில ஆறு மணிக்கு
முகாமில் சொல்றீங்களா?
முகாம் முகாம் வந்து ஹாஸ்பிட்டலே
ஹாஸ்பிட்டல்லையும் அது அது நம்ம சொல்லலாம்.
எட்டரை மணிங்கிறது சரி வராது.
கலெக்டர் அதை வந்து
ஏன்னா வயசானவங்க எப்படி இருந்தாலும் சாப்பிடுவாங்க. எட்டரை மணிக்கு தான் நாங்கள் ரத்தம் டெஸ்ட் இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே.
அது அது பார்க்க சொல்லலாம். அது என்னன்னு பார்க்க சொல்லலாம்.
வீடு வீடா வந்து டெஸ்ட் நம்ம மருத்துவர் எவ்வளவு பேர் இது வரைக்கும் பாதிப்பு ரெண்டாவது வந்து அவர் ஒரு ப்ராமிஸ் சிகிச்சை மையம் அதுக்காக தனியாக ஒரு பிளாக் வேண்டிய கருவிகள் ஸ்பெஷலிஸ்ட்
இல்ல, இப்ப அந்த கருவிகள் என்னென்ன வேணும்னு கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் வந்து இப்ப இருக்கிற டாக்டர்ஸ் அதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆ டாக்டர் அதற்காக
கருவிகள்லாம்
கருவிகள் கூட கொஞ்சம் வந்திருக்கு. அதற்காக டாக்டரும் வந்தாச்சு. அதுல வந்து தனி கவனம் செலுத்தி பண்ணிட்டு இருக்காங்க.
கான்டாக்ட் கர்ப்பப்பை வாய் எவ்வளவு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க எண்ணிக்கை அது அதிகமாக
அது அந்த ஐடென்டிஃபை பண்ணி வந்து அவங்க வந்து எங்க செக் பண்ணணும், அந்தந்த அந்தந்த ஹாஸ்பிட்டல். ஏறத்தாழ நம்முடைய துறையினுடைய சார்பாக மூணு லட்சம் பேருக்கு அவர்களுக்கு அந்த ஒரு ஸ்லிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அழைப்பு இல்ல, அந்த அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு, அது பிரைமரி ஹெல்த் சென்டரா இருந்தாலும் சரி, ஜிஹெச்ஆ இருந்தாலும் சரி, எங்க அருகில இருக்கிறதோ
ஸ்கிரீனிங் எவ்வளவு பேர் பண்ணி டிடெக்ட் ஆயிடுச்சு.
ஆ ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேருக்கு அந்த ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு டிடெக்ட்
ஒன்றரை லட்சம் பேருக்கு ஸ்கிரீனிங் பண்ணியிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்றது முப்பத்தி ரெண்டு பேர் கண்டுபிடித்து அவங்களுக்கு
அலார்மிங்கா ஒன்றும் கிடையாது.
அப்படி வந்து சொல்ல முடியல. அந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கு கண்டுபிடித்து
காஞ்சிபுரத்துக்கு போறாங்க, இதேதான் பேச்சு.
இல்ல நாம வந்து அவங்கள அழைச்சு நீங்க வந்து செக் பண்ணிக்கங்கன்னு சொல்றோம். அந்த மாதிரி முப்பத்தி ஸ்கிரீன் பண்ணதுல முப்பத்தி ரெண்டு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. வேற யாராச்சும் இதுக்குள்ள வராம வெளியில போறவங்க இருக்கலாம்.
அது இல்ல, கேன்சர் ஸ்ப்ரெட் அதிகமா இருக்கு ஈரோடு மாவட்டம்ங்கிறது பரவலா
இருக்கு இருக்குங்கிறது அந்த மாதிரி இல்லை. ஆனா வந்து அவ்வளவு அசால்ட்டாவும் நம்ம விட்டுறக்கூடாது. அது வந்து நிறைய சொல்றாங்க. எனவே அதைத்தான் அதனாலதான் இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் அது இதெல்லாம் பண்றாங்க. இப்போ இந்த கேம்ப்ல கூட நமக்கு அது தெரிய வரும். அதனால அதுக்கான நடவடிக்கை தொடர்ந்து இருக்கு.
இங்கே நிறைய சிறப்பு மருத்துவமனை. எடப்பாடி ரெண்டாயிரம் மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்கு பக்கத்திலே மருத்துவ வசதியோடு வாய்ப்பு இருக்கும். ஆனா அது மூடிட்டு தொடர்ந்து குற்றம் சாட்டுறது தேர்தல் பிரச்சாரம்.
இல்லை, அப்படியெல்லாம் மூடலை. நிறைய நிறைய இன்றைக்கு வந்து நோயாளிகள் வருகிறார்கள். அவங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை. எங்கேயும் எங்களுக்கு பிரச்சனை வீடு வீடா போய் ஒரு அரசாங்கம் வீடு வீடா போய் நான் கேட்கிறேன், ஒரு அறுபது வயசு ஆனவர், அவர் வீட்டுல யாரும் இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக் பண்ணிட்டு போக முடியல, அவருக்கு மருந்து கொடுக்க முடியல. இதுக்கு அரசாங்கம் நேரா ஆளை போட்டு அங்க போய் பார்த்து அவருக்கு எல்லாம் செக் பண்ணி அவருக்கு தேவையான மருந்து, அடுத்த மாசத்துக்கு தேவையான மருந்தை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
இங்க மருந்து இல்ல, மருத்துவம் அந்த சரியா செயல்படல.
அதெல்லாம் அதெல்லாம் தவறு. மருந்து இருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மருந்தெல்லாம் இப்போ வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, தேவையான அளவு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐயா ஐயா ஈரோடு மாவட்டத்துல, ஈரோடு நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள கிட்னி முறைகேடு, தனியார் மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுத்த தகவல் வந்து உங்களுக்கே தெரியும். இது சம்பந்தமான தொடர் நடவடிக்கை மற்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா? அதை பத்தின தகவல்.
இல்ல, அது வந்து சில இடங்கள்ல அப்படி நடந்துருது. ஒன்னு ரெண்டுங்கிறதுனால மொத்த மாவட்டமும் அப்படித்தான், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுனால மொத்தமும் மருத்துவர்கள் அப்படித்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. அது வந்து எங்கேயாச்சும் ஒன்னு ரெண்டு இடத்துல நடக்குது, அதை உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை நடவடிக்கை எடுக்கிறது யாரு? அரசாங்கம் தான். அவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க, அவங்க தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஐயா, மொத்தமா சொல்லல, ஈரோடு மாவட்டத்துல அந்த முறைகேடு நடந்த மருத்துவமனை மீது என்ன நடவடிக்கை?
இல்ல, அது உரிய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து அந்த விசாரணை போயிட்டு இருக்கு.
சரி.
அப்புறம் இப்ப வந்து இங்க இது வந்து மருத்துவ முகாமாக இருந்தாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை இங்க கொடுக்கப்படுகிறது. அதே போல ஆதார் அடையாள அட்டை இங்கே கொடுக்கப்படுகிறது தேவையானவங்களுக்கு. அப்புறம் வந்து மருத்துவ காப்பீடு அட்டை, முதல்வரின் மருத்துவ காப்பீடு அட்டை கொடுக்கப்படுகிறது. அப்புறம் வருமானம், அதற்கான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இதெல்லாமே இங்க கொடுக்குறாங்க. அதனால இது வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளோடு வர்ற அந்த மருத்துவ சேவைக்காக வந்திருக்கிறவர்களுக்கும் இது கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும்.
முதலமைச்சர் வந்து ரொம்ப முதலமைச்சர் பேஷண்ட் எல்லாம் வந்து டாக்டர் ஒரு ஒரு உதாரணத்துக்கு யாராவது அடிச்சு டெஸ்ட் பண்ணி டாக்டர்கள் வந்து கைடா பேஷண்ட்ஸ் நடந்ததே கிடையாது.
சார் ஒரே நிமிஷம்.
நர்ஸும்
இந்த அந்த மாதிரி இருக்கிற ஒரு குற்றச்சாட்டை இல்ல அந்த மாதிரி இருக்கிற ஒரு குற்றச்சாட்டை நிச்சயமா என்னால ஒத்துக்க முடியாது.
ஒரு புகார் வைங்க.
ஏன்னா நான் நம்ப அவங்க கவனிச்சிருக்கேன், அவங்க எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறாங்கிறத நான் பார்த்திருக்கிறேன். ஒரு செவிலியர் வந்து என்ன மாதிரியான பணியாற்றுகிறார்கள் என்று நான் பார்த்திருக்கேன். இல்ல, நீங்க ஆயிரம் பேர் வேலை செய்யற இடத்துல ஒருத்தரை வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது.
பொதுவாக
நீங்க இப்ப எத்தனை பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறீங்க, ஒருத்தர் தப்பு ஏதாச்சும் பண்ணிட்டா அதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் குற்றம் சொல்ல முடியாது.
ஐயோ, வேற யாராவது நினைச்சு
அதனால இல்ல இல்ல ஈரோடு ஜிஹெச்ல ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஐஆர்டி மெடிக்கல் காலேஜ் போய் பாருங்க, அங்க வந்து மிக அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. வேற எங்கேயோ இருந்தெல்லாம் மாவட்டத்துல இருந்து இங்க படையெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. அதனால அங்க மருத்துவர்கள் சரியா இல்லாம இருந்தாவோ செவிலியர்கள் சரியா இல்லாம இருந்தாவோ இவ்வளவு தூரம் வேலை நடந்திருக்காது. இந்த அரசு வந்த பொழுது அங்கே பற்றாக்குறை இருந்தது. அப்பொழுது கூட அவர்கள் முறையாக அதை கவனித்தார்.
சார்,
இல்ல, அது வந்து முழுசா இன்னும் வந்து நமக்கு அந்த ஆர்டர் வரல. வந்த பின்னாடி ஒரு ஒரு நீதிமன்றம் ஏதாவது உத்தரவு போட்டதுன்னா அந்த நீதிமன்ற உத்தரவை அரசாங்கம் கடைபிடிப்பது என்பது ஆஹ், தவிர்க்க முடியாத ஒன்று. அது என்ன உத்தரவு வருகிறது என்பதை பார்த்து சொல்றோம். அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது, அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க. அந்த உத்தரவு என்ன என்பதை எடுத்து பார்க்கணும். ஏன்னா வந்து ஆஹ், அவர் தளபதி ஸ்டாலினுடைய படம் போடலைனாலும் அவர் தான் முதலமைச்சருங்கிறது குழந்தைகள் இருந்து அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். அதனால படம் போட்டு தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதனால நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை வந்து நிச்சயமாக அரசாங்கம் கடைபிடிக்கும்.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.